மதுரை நகரத்தார் நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு. வைரவன் ஆர் எம் வைரவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர்களுடன் இணைந்து மதுரை நகர் நகரத்தார் சங்கத்தின் துணைத் தலைவர் திரு. ஏ. சொக்கலிங்கம் அவர்களையும், திரு. எஸ். சோமசுந்தரம் செயலாளர் அவர்களையும், இணை செயலாளர் திரு. ஏ. வள்ளியப்பன் அவர்களையும், பொருளாளர் ஏ. லட்சுமணன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். மற்றும் இன்று நீயா நானா பேச்சரங்கம் தலைப்பில் பேச வந்துள்ள திரு. எஸ் எம் முருகப்பன் காரைக்குடி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திருமதி தேனம்மை செந்தில்நாதன் நடராஜபுரம், திருமதி சகுந்தலா சொக்கலிங்கம் பொன் புதுப்பட்டி, திருமதி கண்ணாத்தாள் சிந்தாமணி ஒக்கூர், திருமதி கார்த்திகா அருணாச்சலம் தேவகோட்டை, திருமதி டி. ரேவதி சாத்தப்பன் புதுவயல், செல்வன் வெங்கடேஷ் சுப்பிரமணியன் கோணாப்பட்டு அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இவர்களுடன் இணைந்து திரு திரு எஸ் பி பழனியப்பன் விராமதி, திருமதி மனோன்மணி சொக்கலிங்கம் பாகனேரி, திருமதி மணிமேகலை கண்ணப்பன் பாகனேரி, திருமதி சீதாலட்சுமி ராமநாதன் கண்டரமாணிக்கம், திரு சுப மது பாலாஜி பூலாங்குறிச்சி, திரு விஸ்வநாத் பழனியப்பன் மிதிலைப்பட்டி, செல்வன் வ ஹரிஷ் முத்துக்கருப்பன் விரையாச்சிலை அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஆத்தங்குடி தகரா தகரக்கோட்டையார் வீட்டில் பிறந்து தொண்ணூத்தி ரெண்டில் தனி மனித மேம்பாட்டு சேவை மையமான ஜேசியில் இணைந்து தொண்ணூத்தைந்தில் காரைக்குடி ஜேசியின் தலைவராக பணியாற்றி தொண்ணூத்தி ஏழில் மண்டல உதவி தலைவராகவும் இருந்தவர் மற்றும் தொண்ணூத்தி ஏழில் தனிமனித பயிற்சியாளராகவும் மெருகேற்றி கொண்டு இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேல் பயிற்சி வகுப்புகளை நடத்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து நூத்தி எட்டு முறை இரத்த தானம் செய்துள்ளார். எட்டு ஜோடி கண்கள் தானமாக பெற்று மதுரை அரவிந்த் மருத்துவமனைக்கு வழங்கியுள்ளார். அதில் அவர் தாயார் கண்களும் சேர்ந்தது. இதுவரை மூன்று உடல்கள் தானமாக பெற்று மதுரை ராஜாஜி மருத்துவ கல்லூரிக்கு வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தில் காரைக்குடியில் மாடி தோட்டம் அமைத்து இன்று வரை அதை சரியாக பராமரித்து வருகிறார். அரிமா சங்கத்திலும் பல பொறுப்புகள் வகித்துள்ளார். நம் பிள்ளைகளின் நம் பிள்ளைகளின் பேச்சாற்றல் நம பேச்சாற்றல் வழங்க அமைக்கப்பட்ட நமக்குள் ஒருவன் என்னும் அமைப்பில் ஆலோசகராகவும் இருக்கிறார். இப்பேர் மகத்துவம் கொண்ட நெறியாளர் தேவ திரு ரேவ் தேவராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இதனைத் தொடர்ந்து நமது மதுரை கெமிஸ்ட் அண்ட் ரெஜிஸ்டர் மேனாள் செயலாளராக பணிபுரிந்து மருத்துவத்துறையில் முப்பது ஆண்டு காலமும் பதினெட்டு ஆண்டு காலம் இன்சூரன்ஸ் துறையிலும் பணியாற்றி திருநகர் நகரத்தார் சங்கத்தின் மேனாள் செயலாளராக பணிபுரிந்து மதுரை வாழ் கண்டரமாணிக்கம் நகரத்தார் சங்கத்தின் மேனாள் செயலாளராகவும் கண்டரமாணிக்கம் திருவிழா உணவு குழு அமைப்பாளர் ஆக பணிபுரிந்து நமக்குள் ஒருவனின் ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிகிறவர் நெறியாளர் பழனியப்பன் என்ற ஆதப்பன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இதனைத் தொடர்ந்து இறைவணக்கம் பாட திரு சிற்சபேசன் தேவகோட்டை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
ஓம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போற்றும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.